பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் இணைந்து கொள்ளும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன். பிரம்மபுத்திரா நதியை மறித்து பிரம்மாண்ட அணை கட்டும் பணியை சீனா ஆரம்பித்திருக்கின்றது. இந்த அணை கட்டப்படுவதால் இந்தியாவிற்கு பாதிப்பு ஏற்படுமா? அப்படி பாதிப்பு ஏற்பட்டால் எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இது தொடர்பில் இன்றைய தினம் ஆராய இருக்கின்றோம். பிரம்மபுத்திரா நதியை மறைத்து பிரம்மாண்ட அணை கட்டும் பணியை சீனா ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கான அடிக்கல் நாட்டும் விழா சீன பிரதமர் லீ கியாங் தலைமையில் நேற்று நடைபெற்றதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. தென்கிழக்கு திபெத்தில் ஊற்றெடுக்கின்ற குறித்த நதி இந்தியாவில் பிரம்மபுத்திரா எனவும், சீனாவில் யாலங் சாங்கோ எனவும், பங்களாதேஷில் யமுனா எனவும் அறியப்படுகின்றது. இந்த பிரம்மபுத்திரா நதியானது திபெத்தில் ஆரம்பித்து சீனா, இந்தியா, பங்களாதேஷ் ஊடாக இறுதியாக வங்காள விரிகுடாவில் கலக்கின்றது. இந்த அணை கட்டும் திட்டத்திற்கு கடந்த டிசம்பர் மாதம் சீனா அனுமதி வழங்கியிருந்தது. குறித்த அணைக்கட்டை நிர்மாணிப்பதற்கு சீனா நூற்றி அறுபத்தேழு தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டொலர் நிதியை முதலீடு செய்திருக்கின்றது. குறித்த அணைக்கட்டினால் நதியின் நீரோட்டம் தடுத்து நிறுத்தப்படும் எனவும் இந்தியா கண்டனம் வெளியிட்டிருக்கின்றது. மேலும் பலத்த மழையின் போது சீனா அதிகமான நீரை அணையில் இருந்து திடீரென திறந்துவிட்டால் வெள்ள நிலைமை ஏற்படலாம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் புதிய அணை கட்டப்படும் இடம் நிலநடுக்கம் மிக்க அபாயமுள்ள புவியியல் தட்டு எல்லையில் அமைந்துள்ளதாகவும், இருப்பினும் அணை பாதுகாப்பானது எனவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு கட்டப்படுவதாகவும் சீன அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். விரிவான புவியியல் ஆய்வுகள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் ஊடாக இந்த திட்டத்துக்கு உறுதியான அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறியிருக்கின்றனர். மற்றுமொரு பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.